ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று உனக்கான ஓர் அற்புதம் நிச்சயமாக நடக்கப் போகிறது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. என் செல்ல குழந்தை, நீ தெளிந்த அறிவோடும் புத்தி கூர்மையோடும் இருக்கிறாய். இதை நீ நல்லபடியாக உபயோகித்து உன் திறமைக்கு புகழ் சேர்க்கப் போகிறாய். என்னுடைய பரிபூரண ஆசையும் அருளும் உனக்கு எப்பவும் உண்டு என் செல்லமே. உன் வாழ்க்கையில் செல்வ செழிப்புடன் வாழ உனக்கு இந்த சாயப்பா உனக்கு அருள் பாலித்து விட்டேன். என் வார்த்தைகள் எப்பொழுதும் பொய்யாகாது. என் வார்த்தை மீது முழு நம்பிக்கை வை. என்னை கண்காண்பதற்கு முன் இதோ நீ என்னை காண்பதற்கு முன் நீ எப்படி இருந்தாய், என்னை பார்த்த பின் இப்போது எப்படி இருக்கின்றாய் சற்று யோசித்துப்பார். நிச்சயம் நல்லதொரு மாற்றம் தெரியும். கவலைப்படாதே. உன் உள்ளத்தில் உன் இல்லத்தில் அதிக இடம் பிடித்த அந்த நபர், அந்த துணை உன்னை தேடி வரப்போகிறது. மனம் சோர்ந்து போகாதே. உன் அன்பு எவ்வளவு ஆழமானது என்று புரிந்து கொள்ளாததால் தான் இந்த பிரிவு. புரிந்து கொள்ளும் விஷயங்கள் உன் அன்பிற்கு வேறு யாரும் ஈடில்லை என்று தெரிந்த கணமே இதோ ஓடோடி வருவார். நீ விரும்பிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. சந்தோஷமாக வாழு என் செல்லமே. ஆகவே உன் வாழ்க்கை சுமையாக இல்லாமல் இருக்க நீ சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்து விடு, சிலரை கடந்து விடு. யாரையும் தூக்கிச் சுமைக்காதே என்று நான் உன்னிடம் பலமுறை சொல்லியிருக்கிறேன். சோகமே வாழ்க்கையாகாது என் செல்லமே. அதுபோலவே என்றும் சுகமாகவே வாழ்ந்தும் விட முடியாது. சிமிட்டும் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் நம்மால் பல நொடிகள் வெளிச்சத்தில் வாழ முடியும். 1000 முறை சிந்தி, ஒரு முறை மட்டும் முடிவெடு. அறிவை பெருக்குவதில் பேராசைக்காரனாக இரு, முன்னேறத் துடிப்பதில் ஆர்வமாயிரு, முயற்சி செய்வதில் பிடிவாதக்காரனாயிரு, கர்வம் கொள்வதில் கஞ்சனாக இரு, கவலை கொள்வதில் சோம்பேறியாக இரு, கோபம் கொள்வதில் கருமியாக இரு, கொஞ்சி பேசுவதில் வள்ளலாக இரு, எதிர்பார்ப்பை வெல்வதில் முரடனாக இரு. கேட்பவையெல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் ரசனை என்பதே இருக்காது. ஆகவே கிடைத்தவை எல்லாம் நிலைத்துவிட்டால் கேட்பதற்கு எதுவும் இருக்காது தானே. ஆகவே உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதற்கு காரணம் இந்த சாயப்பா மட்டுமே என்று புரிந்து அந்த பிரச்சனையை துணிவோடு சந்தித்துப்பார். பிறகு நான் யார் என்பதை முழுவதுமாக உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையை நான் தேவையில்லாததை நினைக்க நான் ஒருபோதும் அனுமதிப்பதில்லை. நீ இப்போது என்னிடம் கேட்பது நான் உனக்கு காட்டியதுதான். ஆகையால் காட்டிய எனக்கு நிறைவேற்றவும் தெரியும், அதற்கு உண்டான வழியும் தெரியும். உனக்கு நல்ல வழி விரைவில் பிறக்கும் என் செல்லமே. என்னை பூக்களால் பூஜை செய்யும் நீ வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழப்போகிறாய்.
என் செல்லப்பிள்ளை, நான் உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன். ஏனென்றால் நீ துவாரகமாயின் செல்ல குழந்தை. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? உன் கர்ம வினைகளை குறைத்து கொண்டிருக்கின்றேன். நீ இப்படியே இருக்கப் போவதில்லை. உனக்கும் நல்ல காலம் வரும். ஆம் செல்லமே, உன்னுள்ளேயே நான் இருக்கிறேன். நீ சந்தோஷமாக இருப்பதற்காகத்தான் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றேன். இதோ உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட போகிறது, பல அதிசயங்களும் நடக்கப் போகிறது. அதையும் நீ பார்க்கத்தான் போகிறாய். சதா சர்வகாலமும் என் நாமத்தை உச்சரித்து கொண்டிருக்கும் என் பிள்ளையை நான் எப்படி கைவிடுவேன்? சாயி சாயி என்று என்னை அனுகிரகம் செய்து உன் மனதில் என்னை பூஜிக்கிறாய் அல்லவா? உன் ஆழ் மனதில் இருக்கும் கவலைகளிலிருந்து நீ வெளியே வர முடியாமல் நீ இருப்பதை பார்த்து என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை. நீயும் என்னுடைய அறிவுரைகளையும் என்னுடைய வாக்கினையும் கேட்டு அதன்படி நடந்து கொண்டிருக்கிறாய். ஆனாலும் உன் மனதில் உள்ள வேதனைகளும் வலிகளும் தீர்ந்தபாடில்லை. நீ கண்ணீர் விடுவதை பார்த்து இனியும் என்னால் பொறுமையாக இருக்க முடியவில்லை. கஷ்ட காலத்தை நீ கடந்து வந்து விட்டாய். ஆம் செல்லமே, நீ வாழவே கூடவே கூடாது, முன்னேறிவிடக்கூடாது என்று நினைக்கும் பலருக்கு முன்னால் நீ வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாய். உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியவர்களை தன் நிலையை உணரும் அந்த தருணத்தை ஏற்படுத்துவேன். உனக்காக உன் சாயப்பா ஏற்படுத்தியே தீர்வேன். கண்டிப்பாக நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் வந்தடைய நான் வழி செய்கிறேன். உன் கர்மாவின் வழிகளை எல்லாம் குறைத்து உனக்கான அந்த மகிழ்ச்சியான தருணத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. அந்த நாள் மிக நெருகில் உன் அருகில் வந்து கொண்டிருக்கிறது என் செல்லமே. அதுவரை அத்தனை துயரங்களையும் அத்தனை வேதனைகளையும் தாங்கிக் கொண்டு எனக்காக என் சாயப்பா இருக்கிறார், என் வாழ்க்கையை பிரகாச வைப்பார் என்ற நம்பிக்கையோடு இரு என் செல்லமே, நான் பார்த்து கொள்கிறேன். ஆகவே எப்பொழுதும் பொறுமையாக இரு என் செல்லமே. இன்று இல்லாமல் இருக்கலாம், ஏன் நாளை கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் அனைத்தும் மாறும். நீ நினைத்தவாறே கவலைப்படாமல் இரு என் செல்லமே. இந்த சாயப்பா இன்னொன்று சொல்கிறேன். மனதால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு கஷ்டம் உன்னை நோக்கி வரும்போது கண்களை மட்டும் மூடிவிட வேண்டாம் என் செல்லமே. ஒருவேளை கண்களை மூடினால் அது நம்மை அழித்துவிடக்கூடும். தைரியமாக கண்களை திறந்து பார், அதை எதிர்க்க கற்றுக்கொள். நிச்சயமாக அதை எளிதாக வென்று விடுவாய் என் செல்லமே. பொதுவாக இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும் ஒரே மாதிரியான திறமை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அனைவருக்கும் தன்னுடைய திறமையை வளர்த்து கொள்ள ஒரே மாதிரி வாய்ப்புகள் உள்ளன. அதனை மறந்துவிட வேண்டாம். எனவே நேற்று தொலைந்த வாய்ப்புகளை எண்ணி வருந்தி எந்த பயனும் இல்லை. உண்மையை மட்டும் பேசு என் செல்லமே. அது உன்மேல் உள்ள மரியாதையை பாதுகாக்கும்.
இந்த சாயப்பாவிடம் சரணாகதி அடைந்தால் மட்டுமே நம்மிடம் உன்னிடம் இருக்கும் பொய் மற்றும் பொறாமை போன்ற தீய பண்புகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கும் என் செல்லமே. உள்ளத்தில் ஒன்று வைத்து உதட்டில் வேறொன்று பேசுபவர்களின் உறவை நாடுவதை விட்டு தவிர்த்து நல்ல எண்ணத்துடன் தொடங்கும் அனைத்தும் நல்லதை மட்டுமே கொண்டு வரும் என்று நம்பி உன்னுடைய வேலையை செயலாற்று. உனக்கானது வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஆகவே இந்த சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? என் செல்ல பிள்ளைக்கு கூடிய விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி கொடுக்கப் போகிறேன். எதை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அது உன் கண்ணீருக்கு மருந்தாக அமையப் போகிறது. அதனால் கவலையை விட்டு தைரியமாக இரு என் செல்லமே. ஆகவே நீ இது நாள் வரை இந்த சாயப்பா மீது வைத்திருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை வீண் போகவில்லை. உனக்கான மிகப்பெரிய மகிழ்ச்சி காத்திருக்கிறது, உன்னை தேடி வரப்போகிறது. உனக்கான வேலைகள் நடந்து முடிந்து விட்டது. அதீத சக்தியை இந்த சாயப்பா உனக்கு கொடுக்கப் போகிறேன். இதோ உன் பணப்பிரச்சனைகளையும் உன் குடும்பத்தில் உள்ள சின்ன சின்ன பிரச்சனைகளையும் கண்டு வருத்தப்பட வேண்டாம். அனைத்திற்கும் தீர்வானது என்னால் வழங்கப்பட்டு விட்டது. அது நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிந்து எல்லாம் உன் கையில் வந்து சேரும் நேரம் வந்து விட்டது என் செல்லமே. தீர்வுகள் உன் கையில் கிடைக்கப் போகும் நேரம். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிந்து நீ மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறாய். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.